Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி யோசுவா 24வது அதிகாரம் வசனம் 15. Joshua chapter 24 verse 15. கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். இந்த வார்த்தைகளை யோசுவா தாமே சொல்லியிருக்காரு. இந்த வசனத்துடைய பின்னணியிலிருந்து பார்க்கலாம். யோசுவா 24வது அதிகாரத்துடைய துவக்கத்துல பார்த்தோம்னா, வயது முதிர்ந்தவரா இருக்கிற யோசுவா இஸ்ரவேலின் கோத்திரத்துல இருக்கிற தலைவர்களையும் மூப்பர்களையும் நியாயாதிபதிகளையும் அதிபதிகளையும் வரவழைத்து அவங்கள தேவ சந்நிதியில நிறுத்தி அவங்களுக்கு சில விஷயங்களை சொல்றாரு. அதாவது அவங்களுடைய ஹிஸ்டரியில இருந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த நாட்கள்ல தேராகு என்பவர் ஆபிரகாமுக்கும் நாகூருக்கும் தகப்பனா இருந்தாரு. அவங்க நதிக்கு அப்புறத்துல வேறே தேவர்களை சேவிச்சுட்டு இருந்தாங்க. மெய்யான தேவன் இன்னார்னு தெரியாம அவங்க வேற தேவர்களை சேவிச்சுட்டு இருந்த போது ஆபிரகாம அழைத்து வந்து அவருக்கு ஒரு சந்ததியை உண்டு பண்ணி அவர்ல இருந்து ஈசாக்கு, ஈசாக்குல இருந்து யாக்கோபு, யாக்கோபுல இருந்து 12 கோத்திரங்கள், இவங்க எல்லாரும் எகிப்துல அடிமைத்தனமா இருந்தவங்கள மீட்டெடுத்து தேவன் என்ன பண்ணாரு, பெரிய அதிசயங்களெல்லாம் காண பண்ணி அவங்கள வனாந்திரத்துல நடத்தி அங்கிருந்து அந்த தேசங்கள், அதாவது கானான் தேசத்துல எங்கேயும் வந்து சுகமா குடியிருக்க பண்ணியிருக்காரு. அந்த கானான் தேசத்துல வரும்போதும் அங்கேயும் அநேக காரியங்களை அவர் நடப்பித்திருக்காரு. எரிகோ மதில இடித்ததா இருக்கட்டும், எமோரியர்கள், மோவாப்பியர்கள், இன்னும் அநேக தேசங்களையும் ஆண்டவர் அவங்களுக்கு முன்னாக எழும்பி அவர்களுக்காக யுத்தம் நடத்தி அவங்கள இந்த தேசங்களை சுகமா குடியிருக்க பண்ணிருக்காரு. அப்படி இருக்கிற தேவனை இவங்க சேவிக்கிறதுக்கு என்னாலும் மனதுடையவர்களா இருக்கணும் அப்படிங்கிறத யோசுவா இங்க வலியுறுத்துறாரு. ஏன்னா இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்களாகவும் தேவனை விட்டு வழி விலகி போகிறவர்களாகவும் இருக்காங்க. அதனால்தான் இந்த படியா இருக்கிற தலைவர்களையும் அந்த தேசத்தின் மூப்பர்களையும் கூப்பிட்டு இந்த விஷயத்தையெல்லாம் சொல்றாங்க. ஏன்னா அவங்க தான் அவங்களோட இருக்கிறவர்களையும் அவங்களுடைய குடும்பத்தாராகட்டும் அவங்களுடைய சந்ததிகளாகட்டும் அவங்கள வழிநடத்த முடியும். என்ன சொல்றாரு, நீங்க இன்னைக்கு நம்முடைய தேவனை சேவிக்கலன்னா வேற யாரை சேவிப்பீங்க? உங்களுடைய முற்பிதாக்கள் சேவித்தாங்களே நதிக்கு அப்புறத்துல அந்த தேவர்களையா? இல்ல நீங்க வந்து குடியிருக்கிற இந்த தேசங்களுக்கு இருக்கிற இந்த எமோரியன் தேவர்களையா? யாரை சேவிக்கலான்னு இருக்கீங்க? நீங்க யாரை சேவிச்சாலும் நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போங்கிற வார்த்தையை சொல்றாரு. இந்த வசனத்தை நாம அடிக்கடி பிரயோகிப்போம், நம்ம ஜெபத்துல சொல்லுவோம், நாமளும் நம்முடைய வீட்டாரும் கர்த்தரையே சேவிக்கணும்னு சொல்லிட்டு.
அந்தபடியான இந்த வசனம் சொல்லப்பட்ட பின்னணி இதுவே. இந்தபடியான எச்சரிப்பை யோசுவா விடுவித்ததுக்கான ஒரு காரணம், மக்களுடைய இருதயம் ஒரு நாளும் வழி விலகி போகக்கூடாது, தேவனே பற்றி கொள்ளணும். இவங்க எல்லாருமே இதை யோசுவா சொன்னதுக்கு பின்னாடி என்ன சொல்றாங்க? நாங்க கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்போம்னு சொல்லிட்டு உறுதிமொழி கொடுக்கறாங்க. ஆனா அப்படியா நடந்து கொள்றாங்க? நாட்கள் ஆக ஆக தேவனை விட்டு வழி விலகி போகிற காரியங்களை செய்யறாங்க. அந்நிய சந்ததிகளோட சம்பந்தம் கலந்து அவங்களுடைய தேவர்களை பின்பற்றி போறாங்க. இப்படிதானே கலப்பு உண்டாகுது. அவங்க தேவனை விட்டு வழி விலகி போறாங்க. தங்களை கிருபையாய் நடத்தி வந்த தேவனை மறந்து போயிடுறாங்க. அவங்கள பாவத்திலிருந்து மீட்டெடுக்கணும்னு நினைச்ச தேவன் பிரமாணங்களை கொடுத்து அவங்களுக்கு பல அதிசயங்களை காண்பித்த தேவனை விட்டு அவங்க மாறி போகிறத தேவன் எப்படி பொறுத்து கொள்வார்? இது இவங்க மாறாம இருக்கணுங்கிறதுக்காக யோசுவா வலியுறுத்தி அவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு வார்த்தையா இது இருக்கு. இவங்க மாத்திரம் இல்ல, அநேக தீர்க்கதரிசிகளை கொண்டும் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை இந்த ஜனங்களுக்கு சொன்னாங்க. எலியா தீர்க்கதரிசி ஆகட்டும், 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 21வது வசனத்துல என்ன சொன்னாரு? நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். இப்படி ஜனங்களுக்கு அவர் பிரதியுத்தரம் எப்படி சொன்னாரு? அவர் தேவனை மாத்திரமே சேவிக்கக்கூடிய அந்த மனதையுடையவரா எல்லாருமே மாறணுங்கிறதுக்காக இந்தபடியா இப்படி எல்லாருக்குமே சொல்றாரு. அவர் மாத்திரம் இல்ல, இன்னும் அநேக தீர்க்கதரிசிகள் எசேக்கியேல் ஆகட்டும் 20வது அதிகாரம் 39வது வசனத்துல எடுத்துட்டோம்னா அங்கேயும் தேவன் இந்தப்படியான வார்த்தைகளை சொல்கிறதா வெளிப்படுத்துறாரு. அப்படி தேவனை விட்டு பின்வாங்கி போகிற இருதயம் உள்ளவர்களாய் அந்த நாட்கள்ல இஸ்ரவேலர்கள் நடந்து கொண்டாங்க. இந்த நாட்கள்ல நாம் எப்படி இருக்கோம் நிதானித்து பார்ப்போமா? நாம அந்நிய தெய்வங்களை சேவிக்க வேணாம். நம்முடைய தேவனை நம்ம மனதார சேவிக்கிறோமா? அவருக்கு நேரத்தை கொடுக்கிறோமா? நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரை சேவிப்போம்னு யோசுவா சொன்னபடி நாமளும் நம்முடைய வீட்டாரும் கர்த்தரை நோக்கி பார்க்கிறோமா? குடும்பத்துல ஜெபிக்கிற ஒரு நபர் இருந்தாலும் அந்த குடும்பத்தின் ரட்சிப்புக்காக அவங்க எழும்பி ஜெபிக்கிறது மூலமா அந்த குடும்பத்துல ஒரு அசைவு உண்டாகும். அந்தப்படியா நடந்து கொள்கிறோமா? இதையெல்லாம் நம்ம நிதானித்து பார்க்கணும். தேவனை விட்டுட்டு நம்ம மற்ற விக்கிரகங்களை இல்ல, நம்ம மற்ற காரியங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் போதே அதை நம்ம விக்கிரகமா மாத்துறோம் இல்லையா? அந்தப்படியான நிலையில் நாம் இருந்தா இன்றைக்கு தேவன் நம்மளை அழைக்கிறாரு, அவரிடத்துல மனம் திரும்ப சொல்றாரு. ஏன்னா நம்மளை காத்து நடத்தின தேவன் அன்றைக்கு எப்படி இஸ்ரவேலர்களுக்கு ஒரு முற்பிதாக்களுடைய அந்த ஹிஸ்டரி எடுத்து சொன்னாரோ அப்படி நம்முடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா நம்முடைய மூதாதையர்களோ இல்லை நம்முடைய பேரண்ட்ஸா இருக்கட்டும், யாரை சேவிச்சுட்டு இருந்தாங்க அவங்க இடத்துல இருந்து நம்மளை மீட்டுட்டு வந்து நம்மளை ஒரு பரிசுத்த ஜாதியாக்கும்படி தேவன் எப்படி நடத்திட்டு இருக்காரு, இதை நினைவு கூர்ந்து தேவனையே பின்பற்றுகிற இருதயத்தை உடையவர்களா நாம இருக்கணுங்கிறதுக்காகவே ஆண்டவர் இந்தப்படியான வசனங்கள் நம்மளுக்கு காண்பிக்கிறாரு. இதை அறிந்தவர்களா ஆண்டவரையே பின்பற்றணும் அப்படிங்கிற மனதை உடையவர்களா நாம இருக்கணுங்கிறத தேவன் விரும்புறாரு. இதை காண்பிக்கிற தேவனுக்கு நாம நன்றி செலுத்துவோமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தைகளுக்கு நேராய் நாங்களும் எங்களுடைய குடும்பமும் அப்பா உம்மையே நோக்கி பார்க்கணும் தகப்பனே. அப்பா, உம்மை விட்டு வழிவிலகாத இருதயத்தை எங்களுக்குள்ள தாருங்க ராஜா. ஆம் தகப்பனே, இன்று நாங்கள் அப்பா உம்மை மாத்திரம் பற்றி பிடித்துக் கொள்வோம். நீங்கள் மாத்திரமே எங்கள் தேவன். அப்பா, நாங்கள் விக்கிரகமா வைத்திருக்கிற அநேக காரியங்களிலிருந்து நாங்கள் விலகி அப்பா உமது அண்டைக்கு அப்பா நாங்கள் ஓடி வர்றதுக்கு எங்களுக்கு தேவனுடைய தயவு பாராட்டுங்க ராஜா. அப்பா, இத்தனை நாள் எங்களுடைய இருதயம் அநேக காரியங்கள்ல அப்பா உழன்று சிக்கி கொண்டிருக்கலாம் தகப்பனே. அது எங்கள் வேலை காரியங்களாகட்டும், இல்ல சில மனிதர்களாகட்டும், இல்ல புத்தகங்களாகட்டும், இல்ல நாங்க வச்சிருக்கிற இந்த ஒரு செல்போன் ஆகட்டும், இல்ல இந்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்களை ரட்சிக்கிற தேவனை நோக்கி பார்க்க அப்பா நாங்கள் எங்கள் இருதயங்களை திருப்ப எங்களுக்கு தயவு பாட்டுங்க தகப்பனே. அப்படியாய் நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.